ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இமெயில் ஐடி அண்டு பாஸ்வேர்டு நம்ம ஏற்கனவே க்ரியேட் பண்ணி வச்சுருப்போம். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் கேப் ஆனால் நம்மளோட அந்த பழைய பாஸ்வேர்டு ஞாபகம் இல்லாமல் சில லெட்டர்ஸ் அண்டு நம்பர்ஸ் சிம்பிள்ஸும் தவறாக மாற்றி போடுவோம். அப்போது அந்த ராங் பாஸ்வேர்டு அக்செப்ட் ஆகாது. அப்படி இருக்கும்போது நம்ம ஐடிக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்டு கொலீக்ஸ் கிட்ட இருந்து இதுவரை நமக்கு வந்துள்ள மெசேஜ் அண்டு ஆல் போஸ்ட் பார்க்க முடியாமல் போயிடும். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் நாம் எப்படி அந்த பழைய பாஸ்வேர்டை பார்த்து யூஸ் பண்ணுறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது தொடர்பான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூகுள் குரோமில் போயிட்டு ஏரோ மார்க் இருக்குன்னு பார்த்தீங்களா, ரெட் கலரில் அந்த ஏரோ மார்க்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே கீழே ரோல் பண்ணிங்கன்னா கீழே செட்டிங்ஸ் இருக்கும். செட்டிங்ஸில் இந்த செட்டிங்ஸில் போங்க. செட்டிங்ஸில் போன உடனே search engine auto fill and payments மூணாவதாக இருக்குது பார்த்தீங்களா பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்கள், கீழே வந்தீங்கன்னா உங்க நீங்கள் எந்தெந்த அப்ளிகேஷனுக்கு வந்து நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு வச்சுருக்கீங்களோ அது உங்களுக்கு தெரியாமல் இருக்குதோ அது எல்லாம் அனைத்தையும் இதிலே பார்த்துக்கலாம். பார்த்தீங்களா, ஒரு நிமிஷம். அது ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி எல்லா இது விதமான பாஸ்வேர்டும் இதில் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது சாம்பிளுக்கு வந்துட்டு நான் ஒன் ஆட் அப்ளிகேஷனை பற்றி அந்த பாஸ்வேர்டை எடுக்கிறேன் பாருங்கள். ஒன் ஆட். இப்போ இந்த ஒன் ஆடை எடுத்துகிட்டு பாருங்கள், இது யூசர் நேம் வந்துட்டு இருக்குது பாருங்கள், யூசர் நேம் பாஸ்வேர்டு. இந்த பாஸ்வேர்டில் வந்துட்டு பக்கத்தில் வந்து ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பாஸ்வேர்டு உங்கள் மொபைலில் தெரியும். என்னோடய மொபைலில் நான் மறைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் மொபைலில் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.